illayaraja sir வந்து எப்படி சாங்ஸில் உணர்வை ஏற்படுத்துகிறாரு?
அதாவது நான் ஒரு பத்து நாள் முன்னாடி பாடகர் கார்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அவர் இப்போலாம் சில ப்ரோக்ராமில் அவர் ஜட்ஜாக வர்றாரு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஜஸ்ட்டு நான் டிவி கிராஸ் பண்ணும்போதோ நான் காதில் பட்டார் சொல்கிறேன். அவர் என்ன சொன்னார்னா, நான் ஃபஸ்ட்டு illayaraja சார்கிட்ட வந்து ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படின்னு என்னை வந்து நிறுத்தி பாட சொன்னார். அந்த ஒரு சாதாரண டியூன் அப்படின்னாரு. ஒரு சாதாரண டியூனை என்னை வந்து இப்படி நிறுத்தி பாட சொன்னார் அப்படின்னு கார்த்தி சார் சொன்னார். இதுலேருந்து நான் இது என்ன சொல்ல வரேன்னா, அது ஏன் அப்படி நிறுத்தி பாட சொன்னார்? ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படின்னு பாட சொன்னார். எதுக்குன்னா, அதில் அந்த கதாநாயகன் வந்து சின்ன வயசில் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் அந்த பொண்ணும் அந்த பையனும் ஒரே கிளாஸில் படிக்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, பெரிய மனுஷி ஆயிடுறா. பெரிய மனுஷி ஆனோன்னா வீட்டில் இருபது நாளாக வீட்டில் இருக்கா. இந்த பையன் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடையாது. அப்போ அந்த பொண்ணு வீட்டு பக்கமாக வரும்போது அவங்க பாட்டி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் ஒரு சின்ன வேலை இருக்குப்பா, அந்த நெல்லை எடுத்து கொஞ்சம் கொட்டணும் அப்படின்றாங்க. அப்போ அவன் வீட்டுக்குள்ளே போகும்போது அவன் அந்த முறங்க கூட கேட்குறான். கூட கேட்கும்போது உள்ளதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொன்னால் அவன் வந்து டக்குன்னு என்ன பண்ணுறான், பத்தி பெட்டியை இப்படி கொளுத்துறான். அப்படி கொளுத்துனோடனே எதிர்க்க அந்த பொண்ணு நிற்கிறான் அந்த இருட்டில். பெரிய மனுஷியான பொண்ணு யாரையும் பார்க்காம இருப்பாங்க இல்லையா, அதனால அவ இருக்க அந்த வெளிச்சத்தில் அந்த மூஞ்சி தெரியுது. அப்போ அந்த பையன் வந்து அந்த கதாநாயகன் மனசுல அது என்னன்னா, அவன் பார்த்தது ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி பார்த்தான். இப்போ பார்க்கும்போது பொண்ணு பெரிய மனுஷி ஆயிருக்கா. அந்த அந்த நேரத்தில் அவன் உறைஞ்சி போகிறான். உறைஞ்சி போறான்னா ஒரு பிரமிச்சு போகிறான். அதனால தான் அவன் வந்து ஒளியிலே தெரிவது தேவதையா, உயிரிலே கலந்தது நீ இல்லையா அப்படின்னு அந்த ஃபஸ்ட்டு பல்லவி மட்டும்தான் வந்து நிறுத்தி பாடி நிறுத்தி பாட சொன்னார் கார்த்தி. அதுக்கு கார்த்தி சார் வந்து சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு சாதாரண டியூன் என்னை வந்து இப்படி நிறுத்தி பாட வச்சு அந்த பாட்டை வந்து ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு. ஸோ illayaraja உணர்ந்தது அதுதான். இப்போ வந்து அந்த படம் படமாக்கிட்டு பாடலாக்கினாங்களான்னு எனக்கு தெரியாது. இல்லை தங்கர் பச்சான் சார் வந்து சுச்சுவேஷன் சொல்லி அந்த பாட்டை வாங்கியிருக்காரான்னு தெரியாது. அதுக்குள்ள அந்த நிறுத்தி பாடினதுக்கு கடகடன்னு பாடாமல் அந்த ஃபஸ்ட்டு பல்லவி ஃபஸ்ட்டு லைன் மட்டும்தான் அந்த நிறுத்தி பாடியிருப்பாங்க. ஏன்னா பையன் வந்து ஒரு இருபது நாள் கழித்து பார்க்குறான். பார்க்கும்போது அந்த பொண்ணை பார்க்கும்போது பொண்ணு பெரிய மனுஷி ஆகிட்டாலே, அப்படின்ற அந்த ஷாக்ல தான் அந்த பாட்ட நிறுத்தி பாடி பாட சொல்லியிருப்பாருன்றது என்னோட திங்கிங். ஏன்னா லைன் இப்ப நம்ம எழு எழுதுற பாட்டு வந்து இப்போ போடுற டியூன் வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஆனா வந்து அந்த சீனுக்கு தகுந்த மாரி பாடல உருவாக்குறது illayaraja சாரோட திறமைன்றது இந்த வீடியோ மூலியமா நான் தெரியப்படுத்துறேன்.